வணக்கம் நண்பர்களே. S I R special intensive revision of voters list எல்லா பல மாநிலங்களில் பன்னிரெண்டு மாநிலங்களில் நடைமுறையில் இருக்குது அப்படிங்கிறத பார்த்தோம். இப்போ முக்கியமாக எந்த ஸ்டேட்டில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா west Bengal, மேற்கு வங்காளத்தில் அப்படியே ஒரு பதட்ட நிலைமையில மம்தா பானர்ஜி இருக்கிறதாக பல செய்திகள் வந்துக்கிட்டு தான் இருக்குது. அதுக்காக அவங்களுடைய எதிராக செ நடவடிக்கைகள் என்னென்னலாம் எடுத்துட்டு இருக்காங்க, அவங்களுடைய செயல்பாடுகள்லாம் எப்படி இருக்கு, அங்கே இப்போ லேட்டஸ்ட் சுச்சுவேஷன் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். நாள்தோறும் போராட்டங்கள் நடத்திக்கிறாங்க. எஸ்ஐஆருக்கு எதிரான போராட்டங்கள் தினந்தோறும் நடந்துகிட்டு இருக்கு. அதே மாதிரி இங்கே தமிழ்நாட்டிலேயும் ரொம்ப தீவிரமாக அதை முன்னெடுத்து செய்கிறாங்க. அதில் பல செய்திகள்லாம் வருது. ஆளும் கட்சியை சேர்ந்த கட்சி உறுப்பினர்களே போய் இறந்தவர்களுடைய பெயரை எடுப்பது இல்லை புதிதாக சேர்ப்பது இதெல்லாம் ஒழுங்குமுறையாக நடப்பதே இல்லை. அவங்களுக்கு எது சாதகமாக இருக்கோ அந்த மாதிரி செய்கிறாங்க. மற்ற கட்சி ரெப்ரசன்டேட்டிவ் அவங்களாம் யாரும் பெருசாக முனைப்பாக எதுவும் செய்யறதில்லை அப்படின்னு. ஆனால் நான் சில ட்விட்டர், வாட்ஸ்அப் இந்த அக்கௌண்ட்லலாம் பார்க்கும்போது அவங்கெல்லாம் ஃபோட்டோவே எடுத்து போடுறாங்க, எப்படி பாஜகவும் மற்ற கட்சிகளும் அங்கே முனைப்பாக எடுத்து செய்கிறாங்க. இப்போ நம்ம வெஸ்ட் பெங்காலுக்கு வந்தோம்னா வெஸ்ட் பெங்காலுக்கு முக்கியமாக ரெண்டு இன்டர்நேஷ்னல் பார்டர், ஒன்று வந்து பூட்டான், நேபாள், இது ரெண்டுமே அதுக்கு பார்டர் ஸ்டேட். அதை தவிர மற்றது எல்லாமே இந்திய ஸ்டேட்டு தான். சிக்கிம், அதுக்கப்புறம் அஸ்ஸாம், மேகாலயா, ஜார்க்கண்ட், பீகார் போன்ற பீகார்லேருந்து தான் கங்கை நதி வெஸ்ட் பெங்காலுக்கு போக போகுதுன்னு குறிப்பாக போன வீடியோவில் சொல்லியிருந்தேன் நான் ஒரு வீடியோவில். இந்த எஸ்ஐஆர் பற்றி அனௌன்ஸ் பண்ணி நவம்பர் நாலாம் தேதியிலேருந்து இது எடுத்து செய்கிறாங்க. இப்போ சமீபத்தில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஸ்டேட் சீஃப் எலெக்ஷன் கமிஷன் மாநிலத்துக்காக இருக்கிறவங்க அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது வந்து நாலாம் தேதி டிசம்பர் வரைக்கும் இருக்குன்னு சொன்னாங்க. முதல்ல இருபத்தஞ்சாம் தேதி டிசம்பர் தான் கடைசி தேதினாங்க, இப்போ நாலாம் தேதி. இதே தான் அங்கேயும் நாலாம் தேதி டிசம்பர் வரைக்கும், நாலாம் தேதி நவம்பர்லேருந்து நாலாம் தேதி டிசம்பர் வரைக்கும் இது இந்த பணிகளை செய்ய போகிறாங்க. வெஸ்ட் பெங்காலில் பாப்புலேஷன் இன் தமிழ்நாடை விட அதிகம்தான். அதுக்கு தகுந்த மாதிரி அங்கே அரசு அலுவலர்கள், ஊழியர்கள் எல்லாமே நல்லா செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த அறிவிப்பு வந்து, அதாவது நவம்பர் நாலாம் தேதி ஆரம்பிக்க போறாங்கன்னு சொன்ன உடனேயே ஒரு இரண்டு மூன்று நாட்களுக்குள்ளேயே, ஒரு வாரத்துக்குள்ளன்னு வச்சுக்கோங்களேன், பல இடங்கள்ல இருந்து, அதாவது குறிப்பா North Bengal twenty four North Parganas அந்த இடம், அதுக்கப்புறம் தென்மேற்கு பெங்கால், இந்த இடங்கள்ல இருக்கக்கூடிய சில இடங்களுடைய பேர் சொல்றேன். ஹக்கீம்பூர், அதுக்கப்புறம் ஸ்வரூப் நகர், அதுக்கப்புறம் பாக்தா அப்படிங்கிற இடம், அதுக்கப்புறம் பொன்கான் பெல்ட் அப்படிங்கிற இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு இடத்துல இருக்கிறவங்கலாம் பெருவாரியான மக்கள். அப்புறம் முஷீராபாத் அப்படிங்கிறது, இந்த மாதிரி பல இடங்கள்ல பங்களாதேஷிகளும் ரோஹிங்கியாக்களும் அவங்களாவே சாரி சாரியா இந்த வெஸ்ட் பெங்காலை விட்டு, மேற்கு வங்காளத்தை விட்டு பங்களாதேஷுக்கு போறாங்க அப்படிங்கிற பல வீடியோக்கள் வந்தாச்சு, போட்டோக்கள் வந்திருக்கு, எல்லாமே வந்திருக்கு, செய்தித்தாள்கள்லையும் வந்திருக்கு. இதை வந்து மம்தா பானர்ஜிக்கு சுத்தமாக பிடிக்கல. சில பேர் ரெண்டு விதமாக சொல்கிறாங்க. ஒன்று வந்து என்னன்னா, மம்தா பானர்ஜி அவங்கள தடுக்கிறதுக்கான எந்த முயற்சியிலும் ஈடுபடலை அப்படின்றாங்க. எதனால அப்படின்னா, அவங்க பயத்தில் ஓடுறாங்க. ஒருவேளை நம்மளை கைது செய்து அரெஸ்ட் பண்ணி உள்ளே வச்சிருவாங்களோ, அதுக்கப்புறம் அந்த டிடென்ஷனில் வந்து ஏகப்பட்ட விசாரணைகள்லாம் நடக்கும், அது வந்து ஒரு குற்றவாளியாக ஆக்கப்படு பட்டு விடுவார்கள். அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. இல்லீகல் இமிகிரன்ஸ்லாம் டீபோர்டேஷன் மட்டும்தான். விசாரணை செய்து சரியான ஆதாரங்கள், அதற்கான டாக்குமெண்ட்ஸ் எதுவும் இல்லை அப்படின்னா அவங்கள வந்து டீபோர்டேஷன் தான் பண்ணுவாங்களே தவிர, பெரிய வந்து ஏதாவது பெரிய குற்றத்தில் ஈடுபட்டிருந்தா அதற்கான விசாரணை நடக்கும், குற்றத்துக்கு உரிய தண்டனை கொடுக்கப்படும். மற்றபடி இல்லீகல் இமிகிரன்ஸ் தான் அவங்களுக்கு தான். இது ஒரு பக்கம். ஆனால் இன்னொரு பக்கம் என்ன சொல்றாங்கன்னா, மம்தா பானர்ஜி வந்து இவங்களை இங்கே வச்சுக்கிட்டு நிறைய செலவு பண்ண வேண்டியிருக்கு, இப்போ எலெக்ஷனுக்கு வேற செலவு பண்ணணும், இவங்களுக்கு செலவு பண்ணி காசு கொடுத்து கொடுத்து மாளலை, அதனால சரி போய் தொலையட்டோங்கிற மென்டாலிட்டிலேயே இருக்காங்க. எப்படி இருந்தாலும் எலெக்ஷன்ல தோக்க போறோங்கிற ஒரு ஐடியாவும் இருக்கு அப்படிங்கிற மாதிரியும் சில செய்திகள் வந்திருக்கு. இது இரண்டாவது பார்வை. மூன்றாவதா என்ன இருக்கு அப்படின்னா, ஒரு பீதியை கிளப்பி விட்டுட்டாங்க. இந்த மாதிரி அவர்கள் கடுமையான விசாரணைக்கு உட்படுத்தப்படுவார்கள், அவர்கள் மீது குற்றம் சுமத்தப்பட்டு தண்டனை கொடுக்கப்படும் அப்படின்னா அந்த அதுக்கு பயந்து அவங்க ஓடுறாங்க. அது ஆக்சுவலா உண்மை கிடையாது. அவங்க கிட்ட எந்த விதமான ஆதாரமும் கிடையாது, எந்த விதமான காகிதங்கள் டாக்குமெண்ட்ஸும் சொல்லக்கூடாது எதுவுமே கிடையாது அவங்க கிட்ட. அதனாலதான் ஓடுறாங்க. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, யார் யார் மாதிரி எல்லாம் போறாங்க அப்படின்னா, கூலி தொழிலாளர்களாக அங்கேருந்து இங்கே வந்து வேலை செஞ்சு அவங்க போறாங்க. அதுக்கப்புறம் drivers, taxi driver, auto driver, எடுபடி வேலை செய்யறவங்க ஆண்கள்ல பெரும்பாலும் இது மாதிரி அவங்க எல்லாம் வெளியில போறாங்க. பெண்கள்ல பாத்தீங்கன்னா மெஜாரிட்டி வந்து வீட்டு வேலை செய்யக்கூடிய பெண்கள் எல்லாம் சீப் லேபர். பெங்காலி சீட்டெல்லாம் போய் கேட்டிங்கன்னா எல்லார் வீட்லையுமே வேலைக்காரங்க இருப்பாங்க, நிறைய பேர் இருப்பாங்க. அதாவது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸுமே இருப்பாங்க அவங்க. நிறைய இடத்துல நானும் பார்த்துருக்கேன். அது அவங்களுக்கு அந்த சீப் லேபர் போகுதுங்கிறது ஒரு இது. அதை தவிர பெண்கள் பலவிதமான மற்ற வேலைகள் எல்லாம் இருக்காங்க. தையல் இது பண்றது, பெருக்கி கூட்டுறது, துப்புரவு தொழிலில் ஈடுபடுறது, இதெல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க எல்லாரும் போறாங்க. சரி, எந்த மாதிரி போறாங்கன்னா, ஏதோ ஒரு பத்து பேர் இருபது பேர் தனித்தனி தனி நபர்களா போறாங்கன்னா அப்படி கிடையாது. குடும்பம் குடும்பமாக கூட்டம் கூட்டமாக போகிறார்கள். அப்படியே அப்படியே போய் குமிறாங்க அப்படின்றாங்க. இதனால என்ன ஆயிருக்குன்னா, ஆயிரக்கணக்கில் ஒவ்வொரு பாயிண்ட்லயும் பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸுக்கு ஒரு மிகப்பெரிய சவாலாக இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. எல்லாத்தையும் சரி பார்த்து அவங்களை அந்த பக்கம் அனுப்பணும். அந்த பக்கம் என்ன பிரச்சனைனா, அவங்க வந்து இவங்களை ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க. எல்லாருமே இந்த ரெண்டு நாட்டுக்கு நடுவில் இருக்கக்கூடிய பஃபர் ஜோன் நோமான்ஸ் லேண்ட்ல போய் இவங்க விழுந்து கிடக்காங்க. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன். நமது பாதுகாப்பு படையினர், குறிப்பா எல்லை பாதுகாப்பு படையினருக்கு இது ஒரு மிகப்பெரிய சவால். அவங்களுக்கு பணிச்சுமை அப்படிங்கிறது மிக அதிக அளவுல, இது எதிர்பார்க்கவே இல்லையா, பயங்கர ஸ்ட்ரெஸ்ஃபுல் ஜாப்னு. ஆனா எல்லாரும் வேலை செய்யறாங்க. இங்க மாதிரி கிடையாது. எங்களுக்கு பணிச்சுமை அதிகம், நாங்க வேலை செய்ய மாட்டோம், ஸ்ட்ரைக் பண்ணுவோம், லீவ் எடுத்துப்போம், அந்த இதுவே கிடையாது. எல்லை பாதுகாப்பு ரொம்ப முக்கியம்னு அவங்க முனைப்பா எல்லாரையும் வர்றவங்க எல்லாம் திருப்பி அனுப்புறாங்க அவங்க. ஸோ ஆக மொத்தம் தன்னிச்சையாக சுயமாக பங்களாதேஷிகளும் ரோஹிங்கியாக்களும் அங்க வெளியில அவங்க நாட்டுக்கு திரும்பி போறாங்கிறதா நிதர்சனமான உண்மை. இதுக்கு நடுவில் என்னன்னா, ஒரு உத்தேசமான கணிப்புகள்லாம் வந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒன்னரை கோடி மக்கள் இந்த மாதிரி எந்த வித ஆதாரமும் இல்லாமல் சட்டத்திற்கு புறம்பாக இந்தியாவில் குடியேறியவர்கள் அப்படிங்கிறது ஒரு நியூஸ் வந்திருக்கு. இவங்கள வந்து மெஜாரிட்டி கிட்டத்தட்ட ஒரு கோடி பேர் வந்து வெஸ்ட் பெங்கால்லே இருக்காங்க. ஒரு கோடி பேர் வெஸ்ட் பெங்கால்ல இருந்தாங்கன்னா யோசிச்சு பாருங்க, ஐயாயிரம் பத்தாயிரம் ஓட்டுல ஜெயிக்கிற இடத்துல எல்லாம் எப்பேற்பட்ட ஒரு மாறுதலை கொண்டு வர முடியும். இதுக்கு நடுவுல எந்தெந்த மாதிரி பரப்புரைகள்லாம் செய்யப்படுகிறது அப்படின்னாக்க, மொழியால நாங்க எல்லாருமே ஒண்ணுதான், இவங்களும் வங்காள மொழி பேசுவாங்க, அவங்களும் வங்காள மொழி பேசுவாங்க, எங்கேயும் அங்கேயும் கொடுக்கல் வாங்கல்லாம் நிறைய இருக்கு, உறவுகள்லாம் நிறைய இருக்கு. இந்த மாதிரி திருப்பி அனுப்பப்படுபவர்கள்ல பல பேர் வந்து உண்மையாகவே மேற்கு வங்கத்தை சேர்ந்தவங்க, பங்களாதேஷி கிடையாது, ரோஹிங்கியா கிடையாது, அவங்க இஸ்லாமியர்களா இருந்தாலும் கூட இந்த நாட்டை சேர்ந்தவங்க தான் அப்படிங்கிற பரப்புரையெல்லாம் நிறைய செய்யப்படுது. ஆனா முக்கியமான கேள்வி என்னன்னா, அப்படி அவங்க ஒருவேளை மேற்கு வங்கத்தை சேர்ந்த குடிமகள்கள் தான் அப்படின்னாக்க, குடிமக்கள் தான் அப்படி அவங்க கிட்ட எல்லாத்துக்குமான ஆதாரம் இருக்குமே, அப்புறம் ஏன் கவலைப்படுறீங்க, அதை கொடுத்துட்டாக்க ஒன்னும் உங்களை விரட்டி அடிக்க போறது இல்லை அப்படின்னா, அதுக்கு வந்து அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இல்ல அவங்க கிட்ட ஆதார் கார்டு இருக்கு, பேங்க் அக்கௌண்ட் இருக்கு, ரேஷன் கார்டு இருக்கு, ஓட்டர் ஐடி கார்டு கூட இருக்கு அப்படின்னும் போதுதான் பிரச்சனை எங்க வருதுன்னா, ஐயா நீங்க எந்த ஊர்ல பிறந்தீங்க, அந்த பிறந்த பிறப்பு சான்றிதழை கொடுங்க சரி பார்க்கணும்னா அவங்க கிட்ட அது இல்லை. அங்க மாதிரி கொடுத்து அது சரி பார்க்கும் போது பல பேர் அட்ரஸ் எல்லாமே பங்களாதேஷ்ல இருக்கக்கூடிய மதர்சா அட்ரஸ்ல தான் இருக்கு. அதனால யாருமே வந்து நேர்மையா உண்மையான மேற்கு வங்கத்தை சேர்ந்த குடிமக்கள் அப்படின்னா அவங்க கிட்ட அந்த ஆதாரம் இருக்கும். அது இல்லைங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அதனாலதான் அவங்க பயந்தடிச்சுக்கிட்டு ஓடுறாங்க. ஆனா பரப்புரை எல்லா எதிர்கட்சிகளுக்கும் இந்த எஸ்ஐஆர் மூலமாக ஒரு பெரிய மனக்கிலேசம் அப்படின்னாங்க, பதட்ட சூழ்நிலையில இருக்காங்க. இதனால அவங்களுக்கு பெரிய பாதிப்பு அப்படிங்கிறாங்க. அதனால அவங்க வந்து வேற மாதிரி பரப்புரையை மக்கள் கிட்ட எடுத்து சென்று இது சரி கிடையாது, இது ரொம்ப மோசமானது, எஸ்ஐஆர் உடனடியாக நிறுத்தணும். கபில் சிபல் வந்து சுப்ரீம் கோர்ட்டுல இப்ப இருக்கிற புதிய தலைமை நீதிபதி சூரியகாந்த் லெப்ட் ரைட் வாங்கியிருக்காரு. அந்த டேட்டாவை தனியா பார்க்கலாம் நம்ம அதுக்கப்புறமா. அவர் லெப்ட் ரைட் அவரை பிடிச்சி ஏறி இருக்காரு, அவை நிறைய சாடி இருக்காரு, இந்த மாதிரி நீங்க சொல்றதெல்லாம் எதுவுமே தப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும்போது ஒன்னரை கோடி மக்கள் இந்த மாதிரி சட்டத்தை மீறி இந்தியாவில குடியிருக்காங்க. இவங்க என்ன சொல்றாங்க, ஒரு நிமிஷம் நம்ம யோசிச்சு பார்க்கணும். என்னன்னா, இந்த எதிர்கட்சிகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, திடீர்னு இந்த மாதிரி தொழிலாளர்கள்லாம் வேலை போயிட்டா அந்த உங்களை வேலைக்கு அமர்த்திய நிறுவனங்கள்லாம் பாதிக்கப்படும். பைத்தியக்காரத்தனமா இருக்கு. நாட்டினுடைய பாதுகாப்பு சம்பந்தப்பட்டது. இருக்கிறவங்கள வேலைக்கு வச்சுக்கோங்க, அவங்க என்ன ஒரு நூறு ரூபாய் இருநூறு ரூபாய் அதிகமா கேட்டா அவங்கள வேலைக்கு வச்சுட்டு போங்க. அதே மாதிரி பல குடும்பஸ்தர்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, எங்களுக்கு வேலைக்கு ஆளே இல்லை, வீட்டு வேலை செய்யறதுக்கு ஆள் இல்லை, கொடுங்களேன் இன்னொரு இரநூறுவா சாத்தி கொடுத்துட்டு போங்க அங்க இருக்கிறவங்க லோக்கலுக்கு. இவங்க சீப்பா செய்வாங்க. இதே மாதிரி டிரைவர், ஆட்டோ டிரைவர் எல்லாருக்கும் இதே பிரச்சனை அப்படின்னு போது, ஐயா ஒரு நிமிஷம் புரிஞ்சுக்கங்க, இது நாட்டின் பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட வெளிநாட்டினர் இங்க வந்து இருக்கிறது, இதுக்கு அனுமதி கொடுக்க முடியாது, அவங்க வெளியில போய்தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த எஸ்ஐஆர் மூலமாக சொல்லப்பட்ட செய்தி, உறுதியான செய்தி இது அப்படிங்கிறத பார்க்கணும். இதன் பேக்ரவுண்ட்ல நிறைய இருக்கு, என்னென்னமோ சால்ஜாப்லாம் சொல்றாங்க. இதுக்கு வந்து இப்போ பிறப்பு சான்றிதழ்கள்லாம் நிறைய பேர்கிட்ட இருக்காது. பெங்கால்ல அந்த மாதிரி பழக்கம் கிடையாது, ஏற்படுத்திக்கங்க, அதனால என்ன அப்படிங்கிறது. இன்னும் என்னென்னமோலாம் சொல்றாங்க. இதை தவிர முக்கியமான சொல்லப்படுவது என்னன்னா, ஜியோ பாலிட்டிக்ஸ் படி இது வந்து இந்தியாவுக்கு ஒரு ஆபத்தையும் சங்கடங்களையும் உருவாக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படின்னு ஒன்று ரெண்டு பார்த்தோம்னா, அது வந்து என்ன சொல்றாங்கன்னா, சடுதியில எந்த முன்னறிவிப்பும் இல்லாம அறுபது லட்சம் அறுபது லட்சம் ஒரு கோடி மக்கள் வந்து பங்களாதேஷுக்கு உள்ள போனா அது அவங்களுக்கு ஒரு பெரிய மிகப்பெரிய சுமையாக இருக்கும், பர்டனா இருக்கும். அவங்களுக்கு முன்னறிவிப்பு இல்லாம நம்ம அனுப்புறது தவறு. அதனால இந்தோ பாங்களா இருக்கக்கூடிய உறவு கெட்டு போகும், அது முறிந்து போகும், பாதிக்கப்படும் அப்படிங்கிற அப்படின்னு ஒண்ணு ஒரு பாயிண்ட் சொல்றாங்க. அங்க இருந்து வரும்போது தெரியலையா, வரும்போது இல்லீகலா உள்ள வந்தாங்க. அவங்க திரும்பி தன்னுடைய எதையுமே ப்ரூவ் பண்ண முடியாதனால அவங்க அவங்களா தான் போறாங்க. அது எப்படி ஒரு நாடு வந்து என்னுடைய நாட்டு பிரஜையை நான் ஏற்றுக்க முடியாதுன்னு எப்படி சொல்ல முடியாது? எல்லாமே இல்லீகல் மைக்ரன்ட்ஸ். அது ஒண்ணு. அடுத்ததா என்ன அப்படின்னாக்க, பைலாட்ரல் இஷ்யூஸ், இரு நாட்டுக்குமான ஒப்பந்தங்கள், வர்த்தகங்கள், இதெல்லாம் வந்து மிகப்பெரிய அளவுல பாதிக்கப்படும். பங்களாதேஷ் வந்து இப்ப இந்தியாவுக்கு எதிர்த்து நிற்கக்கூடிய நிலைமை என்னைக்கு இப்ப ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னு எதிர்த்து நிற்கக்கூடிய நிலைமையில தான் பங்களாதேஷ் இருக்கு. இது ஒண்ணும் புதுசு கிடையாது. அதுக்கப்புறமா என்ன பண்றாங்கன்னாக்கா, border fencing, border security forces எல்லாம் இருக்குல்ல, அதுக்கு இதுவரை பங்களாதேஷ் கொடுத்து வந்த ஒத்துழைப்பை இனிமே கொடுக்க மாட்டாங்க. என்ன பண்றாங்க, மிரட்டுவாங்க. என்ன பார்டர்ல என்ன பண்ணுவாங்க, உடனே பீரங்கிங்கெல்லாம் கொண்டு வச்சு இந்தியாவை சுட்டு தள்ளிடுவாங்களா? இதெல்லாம் வந்து எதிர்கட்சிகள் யார் யாருக்கெல்லாம் இந்த எஸ்ஐஆர் மூலமாக பாதிப்பு ஏற்படுவது, அதுவும் மிகப்பெரிய பாதிப்பு, இந்த கள்ள ஓட்டு, தகாத ஓட்டுகள்னால இது நாள் வரைக்கும் ஆட்சியில இருந்தாங்களோ, ஜெயிச்சு வந்தாங்களோ, அவங்களுக்கு தான் இது பிரச்சனை. அவங்களால பரப்பக்கூடிய பார்டர்ல பிரச்சனை வந்துடும். எப்படி வரும்? நம்ம பார்டர் ஃபோர்ஸ் மேல உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா, அடிச்சு நொறுக்கி தள்ளிடுவாங்க. நம்ம கிட்ட இப்ப எல்லாம் முன்ன மாதிரி கிடையாது, சொபஸ்டிகேட்டட் வெப்பன்ஸ் எல்லாம் சமத்தியா வச்சிருக்காங்க. இந்த ஹியூமன் ரைட்ஸ் வயலேஷன்ஸை பத்தி இன்டர்நேஷனல் லெவல்ல கொண்டு போவாங்க பாருங்க, எல்லாரையும் ஆகுங்க அகதிகள் மாதிரி திருப்பி. அரே, நம்ம நாட்டில இருந்து அவங்க அந்த நாட்டுக்கு அகதிகளா போல, உங்க நாட்டில இருந்து அத்துமீறி உள்ள வந்தாங்க, அவங்களாவே திரும்பி போறாங்க, ஏன்னா ஆதாரம் இல்லைன்னு சொல்லிட்டு. அது எப்படி வந்து ஹியூமன் ரைட்ஸ் வயலேஷனா மாறும்? இந்த மாதிரி பரப்புரைகள் பலதும் கையில எடுத்திருக்காங்க. இதுக்கு மீறி இன்னொரு இது என்னன்னா, ஷேக் ஹசீனாவுடைய விவகாரத்தை ரொம்ப பெரிய அளவுல ஊதி பெருசாக்கும். ஏன்னா அவங்கள வந்து கிரிமினல் குற்றவாளியாக கருதி அவங்களுக்கு மரண தண்டனை வேற கொடுத்தாங்க. இந்தியா பாதுகாப்பு. இப்ப இந்த மாதிரி பங்களாதேஷிகள் வந்து திரும்பி அவங்க நாட்டுக்கு வர்றது வந்து ஒரு பெரிய பர்டனா நினைச்சு, இதன் காரணமாக ஷேக் ஹசீனாவை உடனடியாக நாடுகள், மத்தவங்களாம் நீங்க நாட்டுக்கு திருப்பி அனுப்புறீங்களே, ஷேக் ஹசீனாவை ஏன் நாட்டுக்கு திருப்பி அனுப்ப மாட்டீங்க பங்களாதேஷுக்கு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் வரும். இது இன்டர்நேஷனலா ஒரு பெரிய இஷ்யூவா மாறும். அதனால இந்தியாவுக்கு பல விதத்துல பாதிப்பு. நீங்க யோசிச்சு பாருங்க, ஏதாவது இவங்க சொன்ன, அதாவது ஜியோ பாலிட்டிக்ஸ் படி வரக்கூடிய ஆபத்துக்கள், சங்கடங்கள், ஏதாவது ஒரு விஷயமாவது இவங்க சொல்றதுல ஒரு நல்ல உறுதியான நிலைப்பாடோ ஒரு சக்தியோ அதுல ஏதோ ஒண்ணு இருக்கா? ஒண்ணுமே கிடையாது. எல்லாம் பிசுபிசுத்து போன ஆர்குமெண்ட் பை அப்போசிஷன் பார்ட்டிஸ். இது எல்லாம் ஒன்றும் சரியா வரல அப்படின்னு தெரிஞ்ச உடனே இப்ப என்னென்ன மாதிரி இது எடுத்திருக்காங்கன்னா, அதாவது இந்த போன்கான் சொன்னான் இல்லைங்களா, அந்த இடத்துல எஸ்ஐஆர் பத்தி அதனுடைய புரொட்டஸ்ட், அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து நடத்தக்கூடிய போராட்டத்துல மம்தா பானர்ஜியினுடைய அரசுல இருக்கக்கூடிய ஒரு அமைச்சர் எந்த மாதிரி சொல்லியிருக்காங்கன்னா, உங்களில் யாராவதுடைய பெயர் விடுபட்டு இருந்தால் இந்த ஓட்டர் ஐ லிஸ்ட்ல இருந்து நீங்க வந்து உடனே என்ன பண்ணுங்கன்னா மத்திய அரசையும் நம்ம டிலீட் பண்ணணும் அப்படிங்கிறாரு. என்ன எப்படி டிலீட் பண்ணுவீங்க? இதை வந்து இன்னும் வேற விதமா delete central government, Mamata Banerjee attacks election commission, B J P over S I R will back survey on one condition அப்படின்னு எதெல்லாம் சொல்லி இது பண்ணி, அதாவது எஸ்ஐஆர்ல வெஸ்ட் பெங்கால்ல இருக்கக்கூடிய மக்களுடைய பெயர் விடுபட்டு இருந்தா நாங்க மத்திய அரசையே டெலீட் பண்ணிடுவோம் லிஸ்ட்ல இருந்து. எந்த லிஸ்ட்ல இருந்து டெலீட் பண்ணுவீங்க? எப்படி டெலீட் பண்ணுவீங்க? எலெக்ஷன் கமிஷன்ல வந்து அங்கீகரிக்கப்பட்ட பதிவு செய்யப்பட்ட அரசியல் கட்சி, அதை எப்படி டெலீட் பண்ணுவீங்க? ஒருவேளை இந்த ரெண்டாயிரத்தி ஏழுல சோனியா காந்தி மூலமா ஒரு முனைப்பு எடுத்தாங்கல்ல, பிஜேபியினுடைய அங்கீகாரத்தை அதை ரத்து செய்து விடுவோம், அதற்கான பல முன்னெடுப்புகளை செஞ்சாங்க. ஒரு சின்ன வீடியோ வச்சு சீடியை வச்சுக்கிட்டு செஞ்சிருந்தாங்க இல்லையா, அந்த மாதிரி இவங்க ஏதாவது செய்ய போறாங்களா என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இதை வந்து அவங்க பப்ளிக்கு கிட்ட சொல்லி விடுறாங்க. பப்ளிக்கு கிட்ட என்ன அப்படின்னா உசுப்பி விடுறாங்க, தன்னுடைய கேடரை வந்து நல்லா உரம் போட்டு ஏத்தி விடுறாங்க, போராட்டம் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி. இதை வந்து மம்தா பானர்ஜி ஒரு பொதுக்கூட்டத்துல பீகாரினுடைய எலெக்ஷனை அதோட ஒப்பிட்டு சொல்லியிருக்காங்க. அது எந்த இடத்துல நடந்ததுன்னா இந்த டுவெண்ட்டி ஃபோர் பர்கனாஸ். நீங்க பாருங்க, இந்த பான்கான் டுவெண்ட்டி ஃபோர் பர்கனாஸ், இது இடம் எல்லாம் ஹக்கீம்பூர், இது எல்லாமே வந்து ரோஹிங்கியாக்கள் பங்களாதேஷிகளும் மிக மிக அதிகமாக குழுமி இருக்கக்கூடிய இந்த இடத்துல எல்லாம் நீங்க நம்ப மாட்டீங்க. போன எலெக்ஷன்ல எல்லாம், அதுவும் இப்ப பாராளுமன்ற தேர்தல் எல்லாம் நடந்தது இல்லை, அப்ப யார் யாரெல்லாம் பிஜேபிக்கு ஓட்டு போட்டாங்களோ அவங்களெல்லாம் வீட்டுல இருந்து இழுத்து வச்சு அடிச்சு உதைச்சிருக்காங்க. அந்த மாதிரி அராஜகம் பண்ணிருக்காங்க. அதே மாதிரி ஓட்டு போ பாஜகவுக்கு ஓட்டு போட போறாங்கன்னு தெரிஞ்சாலே டிஎம்சியினுடைய கேடர் வந்து அவங்களெல்லாம் இழுத்து போட்டு அடிச்சு உதைச்சு அவ்வளவு அராஜகம் பண்ணிருக்காங்க. இதெல்லாம் வந்திருக்கு, பத்திரிகையில செய்தி வந்திருக்கு. ஆனா ஏன் உடனே நம்ம கேட்கலாம், ஏன் கேஸ் ஃபைல் பண்ணல, ஏன் கோர்ட்டுக்கு போல, ஏன் வந்து சுப்ரீம் கோர்ட் சும்மா இருக்கா? அது அது சிஸ்டம், அவ்வளவுதான். அது ஒன்றும் நம்ம பண்ண முடியாது. இதுக்கு தான் கொஞ்சம் கொஞ்சம் அதுக்கு தான் என்ன பண்ணணும்னா மக்கள் தைரியமா வந்து ஓட்டை போட்டு இவங்களை வெளியில தரணும். இவங்களுக்கு வந்து எப்படி அடிக்கிறதுக்கான துணிச்சல் வந்தது? இந்த ஒன்றரை கோடி இல்லீகல் மைக்ரன்ஸ்னாலதான் இந்த துணிச்சல். அதுதான் நம்ம பார்க்கணும். நான் தான் சொன்னேனே, சுவேந்து அதிகாரி பாஜகவினுடைய தலைவர் வெஸ்ட் பெங்கால், அவரையே அடிச்சு செருப்பால் அடிச்சு உதைச்சு முதுகுல உதைக்கிறாங்க, காலால எட்டி உதைச்சு இந்த ஏரியாவுக்கு வராதான்னு விரட்டுறாங்க. அப்பேற்பட்ட ஒரு மோசமான நிலைமையில வெஸ்ட் பெங்காலை கொண்டு வந்து நிறுத்திருக்காங்க இந்த மம்தா பானர்ஜி. அந்த மாதிரி சொல்லும் போது இந்த டுவெண்ட்டி ஃபோர் பர்கனாஸ்ல ஒரு பொதுக்கூட்டத்தில் சொல்லும்போது பீகார் எலெக்ஷனை எப்படி கம்பேர் பண்றாங்கன்னா, பீகார் அரசியல்வாதிகள் எல்லாமே ஆர்ஜேடி, இந்த காங்கிரஸ், இவங்க எல்லாமே அப்பாவி மக்கள், அவங்களுக்கு தெரியல இந்த மாதிரி எஸ்ஐஆரை கொண்டு வந்து பீகார்ல எலெக்ஷனுக்கு முன்னாடி கொண்டு வந்து செஞ்சு எலெக்ஷனை ஜெயிச்சுட்டாங்கன்னு. அவங்க பிஜேபியினுடைய தகுடுதத்தங்களும் இதுவும் தெரியல இவங்களுக்கு, தில்லுமுல்லும். நாங்க அப்படி கிடையாது, நாங்க விடமாட்டோம், ஒரு கை பாத்துருவோம் அப்படின்னு. இதெல்லாம் பீதியில உளரக்கூடிய வார்த்தைகள் மம்தா பானர்ஜினால. ஒவ்வொரு இடத்துலயும் இந்த மாதிரிலாம் பேசியிருக்காங்க. இதெல்லாம் ஏஎன்ஐல கூட வந்திருக்கு. இதுக்கப்புறம் இன்னொரு மிக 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 முக்கியமான ஒரு செய்தியை சொல்லியிருக்காங்க. இது இன்னொரு பொதுக்கூட்டத்துல செல்லும் போது முர்ஷிதாபாத் அப்படின்னு இதை பத்தி கூட நான் சொல்லியிருந்தேன். முர்ஷிதாபாத்லாம் ரொம்ப மோசமான இடம். அந்த முர்ஷிதாபாத்துங்கிற இடத்துல வந்து பொதுக்கூட்டத்துல பேசும்போது வெஸ்ட் பெங்கால்ல நாங்க புதுசா அந்த முர்ஷிதாபாத்ல இடத்துல ஒரு புதுசா பாபர் மசூதியை நாங்க கட்டுவோம், ரெண்டு வருஷத்துல அது முடிஞ்சிரும் அப்படின்னு. இது யாருக்கான அப்பீஸ்மெண்ட் பாலிடிக்ஸ் நல்லாவே தெரியுது உங்களுக்கு. எதுக்காக இப்ப பாபர் மசூதியை பத்தின பேச்சு வர வேண்டிய அவசியமே இல்லை. ராம் ஜென்ம பூமியில கூட பாபர் மசூதிக்கு வந்து நீங்க வேற இடத்துல கட்டுங்கன்னு சொல்லி அரசு மூலமாவே நிலமெல்லாம் கொடுத்து அங்க வேலைகள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. இவங்க புதுசா ஒரு பாபர் மசூதி எதுக்கு கட்டணும்? ராம் ஜென்ம பூமியில கட்டப்பட்ட மசூதி வந்து பாபரால அந்த இருக்கிற கோவிலை இடிச்சிட்டு அதுக்கு மேல பாபர் மசூதி இவங்க இப்ப கட்ட வேண்டிய அவசியம் என்ன? இது மாதிரி ஒரு முன்னெடுப்பை எடுத்து இஸ்லாமியர்களுடைய வாக்குகளை எப்படியாவது வாங்கணும். மூன்று ஆண்டுகளை நாங்க கட்டி முடிப்போம் அப்படின்னு மம்தா பானர்ஜி சொன்னதை வந்து டிஎம்சி எம்எல்ஏ ஹுமாயூன் கபீர் அப்படிங்கிற ஒரு எம்எல்ஏ அதை பத்தி சொல்லியிருக்காரு. ஒன்றரை லட்சம் பங்களாதேஷிலிருந்து வெஸ்ட் பெங்கால்குள்ள வந்த இஸ்லாமியர்கள்ல ஒன்றரை லட்சம் பேரு தங்களுடைய பேரை இந்து பெயராக ஆதார் கார்டு, ஓட்டர் ஐடி எல்லாத்தையும் மாத்தி அதை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஒன்றரை லட்சம் தானா அப்படின்னு கேட்காதீங்க, இருக்கலாம், அது பத்து லட்சமா கூட இருக்கலாம், பதினஞ்சு லட்சமா கூட இருக்கலாம். ஏன்னா எல்லாமே இந்த மாதிரி ஃப்ராடு அப்படின்னு வரும்போது இன்னொரு வந்து பாருங்க, சௌரிஷ் முகர்ஜி அப்படிங்கிறவர் சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்றாரு, முப்பத்தி ஏழு சதவீதம் தான் இன்னைக்கு வந்து வெஸ்ட் பெங்கால்ல இருக்காங்க. யாரு? இஸ்லாமிய. அது வந்து நாங்க we are thirty seven percent in Bengal, once we construct Babri Masjid நாற்பது சதவீதம் ஆயிடுங்கிறாரு. பாத்துக்கங்க எப்படி எல்லாம் இவர் வந்து சௌரிஷ் முகர்ஜிங்கிறவர் எக்ஸ் தளத்துல பதிவிட்டிருக்காரு. மஸ்ஜித் கட்டினாலே, பாபரி மஸ்ஜித் கட்டினாலே நாங்க பாப்புலேஷன் நாற்பது சதவீதம் ஆயிடும் அப்படிங்கிறார். அந்த மாதிரி எல்லாம் so waiting for another three percent குரோத்தா அப்படின்னு பல பேர் அதை கேள்வி வேற கேட்டிருக்காங்க. இந்த இஸ்லாமியர்கள் இந்து பெயர்ல பேரை மாத்தி எல்லாத்துலயும் இருக்குங்க. ஆதார் கார்டுல இருக்கு, ஓட்டர் ஐடியில இருக்கு, பேங்க் அக்கவுண்ட்ல இருக்கு. இவங்க எல்லாம் என்ன பண்ணிருக்காங்கன்னா இது நாள் வரைக்கும் அரசாங்கம் கொடுக்கக்கூடிய பல சலுகைகளை வேற நல்லா ஜம்முன்னு என்ஜாய் பண்ணிட்டு வந்திருக்காங்க அப்படிங்கிற தகவல்கள்லாம் வேற வந்துருக்கு. ஸோ இப்ப என்ன ஆயிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது கடைசியில வந்த செய்திப்படி முப்பத்தி ஐந்து லட்சத்திலிருந்து அறுபது லட்சம் வரைக்கும் இப்போதைக்கு போலி வாக்காளர்களை கண்டுபிடிச்சிட்டாங்க. அதுல பல லட்சம் பேர் வந்து பங்களாதேஷுக்கு திருப்பி ஓடிட்டாங்க. இன்னும் சில பேர் ஓடாம இங்கே இருக்காங்க. இவங்களுக்கு எல்லாமே வந்து இந்த திரிணாமுல் காங்கிரஸ் மூலமாக ஆதரவு கொடுக்கப்பட்டு நீங்க போகாதீங்க போகாதீங்கன்னு சொல்லி வச்சுக்கிட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம். இதுக்கு நடுவுல என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, எந்த காரணமும் இந்த பிஎல்ஓஸ்னு சொல்லக்கூடிய, அதாவது இந்த எஸ்ஐஆர்ல ஈடுபட்டு இருக்கக்கூடிய அரசாங்க ஊழியர்கள் ஆல் இந்தியா லெவல்ல, வெஸ்ட் பெங்கால்ல மட்டும் கிடையாது, ஆல் இந்தியா லெவல்ல ராகுல் காந்தி பதிவு போடும்போது பதினாறு பேர் இறந்து போயிருக்காங்க. அந்த பதினாறு பேர் இறந்ததுக்கே ராகுல் காந்தி பெரிய அப்படியே முன்னெடுப்பு செஞ்சு தன்னுடைய வெளிநாட்டுல இருக்கக்கூடிய கைக்கூலிகள் மூலமான எக்ஸ் தளத்துல எல்லாமே வெளிநாட்டுல பதிவு செஞ்சது. நான் அதை வந்து இதுல சொல்லியிருக்கேன் போன வீடியோ. அது மூலமாக பெரிய அளவுல அப்படியே ஊதி பெருசாக்கி மிகப்பெரிய அளவுல ஒரு பரப்புரை செஞ்சார். பதினாறு உயிர்களை வாங்கி விட்டார் எஸ்ஐஆர்ல, இன்னும் மோடிக்கு எவ்வளவு உயிர்களை பலி வாங்கணும் இந்த எஸ்ஐஆர்க்காக அப்படி இப்படின்னு உடனடியாக நிறுத்துங்கள். இப்ப லேட்டஸ்டா என்ன இருக்குன்னா அது ஒரு முப்பத்தி ஒண்ணு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுல என்ன பிரச்சனை அப்படின்னா பல பேர் வந்து இதனாலதான் இறந்து போனாங்கிறதுக்கு எந்த விதமான அத்தாட்சியோ இல்ல இதுவோ ஆதாரமோ கிடையாது. ஆனா இதை திரிச்சுட்டாங்க, உடனே அதை அப்படியே மாத்திட்டாங்க. மாத்தி பணிச்சுமையினாலதான் இறந்தாங்க. இப்ப சமீபத்துல ஒரு ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு முன்னாடி வெஸ்ட் பெங்கால்ல ஒரு பெண்மணி இதே மாதிரி இறந்துட்டாங்க. அவங்க குடும்பத்தை பயமுறுத்தி சொல்ல வச்சிருக்காங்களாம். இந்த திரிணாமுல் காங்கிரசினுடைய கேடர்லாம் அவங்க வீட்டுக்கு போய் ஜாக்கிரதை, யாராவது வந்து எப்படி இறந்தாங்கன்னு நீங்களே சொல்லிடுங்க, இந்த மாதிரி பத்திரிகைக்கெல்லாம் பேட்டி கொடுத்துருங்க. பணிச்சுமை காரணமாக, அதுவும் எஸ்ஐஆர் பணிச்சுமை காரணமாக இறந்து போய்விட்டார், இந்த மாதிரி ஒரு பரப்புரை. இதை வந்து ஒரு பயமுறுத்தல். உடனே வந்து மம்தா பானர்ஜி உடனடியாக எஸ்ஐஆர், ராகுல் காந்தி எஸ்ஐஆர் நிறுத்துங்கிறார், மம்தா பானர்ஜி எஸ்ஐஆர் நிறுத்துங்கிறாங்க. ஜார்க்கண்ட்ல ஒரு படி மேல போயிருக்காரு. ஒரு அமைச்சர் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, ஜார்க்கண்ட்ல இருக்கிற ஒரு அமைச்சர் எஸ்ஐஆர்னு சொல்லிக்கிட்டு உங்ககிட்ட யாராவது இந்த ஏரியாவுக்கு வந்தாங்கன்னா அவங்கள அப்படியே அந்த பிஎல்ஓ இருக்காங்களா, பிளாக் லெவல் ஆஃப், அவங்கள அப்படியே பிடிச்சி ஒரு ரூம்ல போட்டு அடைச்சி வச்சிருங்க, நான் வந்து அவங்கள கவனிக்க வேண்டிய வழியில கவனிக்க, இந்த மாதிரி எல்லாம் பேசிக்கிட்டு எதனால இப்படி பேசுறீங்க, தோத்து போயிடுவோம் அப்படிங்கிற பயத்தினால தானே பேசுறீங்க. ஆனா சில பேர் சொல்றாங்க நாங்க கோர்ட்டுக்கு, கோர்ட்டுல தான் என் கபில் சிபாலே கிழி கிழின்னு கிழிச்சிட்டாரு தலைமை நீதிபதி சூரியகாந்த் அவர். ஆக மொத்தம் பல விதத்துல இவங்களுக்கு பின்னடைவு, ஓட்டு கையை விட்டு போகுது, கள்ள ஓட்டு எல்லாமே கையை விட்டு போகுது. இதுல ஓட்டுச்சோரி ஓட்டுச்சோரின்னு சொல்லிட்டு இருக்கிற ராகுல் பின்ன ஏன் கதறாரு, எஸ்ஐஆர் ஏன் நிறுத்த சொல்றாரு சொல்லுங்க. இது வந்து நீங்க உங்க ஆட்சியில எட்டு தரம் கொண்டு வந்த ஒரு முன்னெடுப்பு தானே, நீங்க இப்ப திடீர்னு எதுக்கு எதை எதோ செய்யறீங்க? இங்க தமிழ்நாட்டுல கூட நான் சில இது பார்த்தேன், நான் உங்ககிட்ட தான் அடிக்கடி பல பத்திரிகையாளர்கள் அதெல்லாம் ஆளுங்கட்சிக்கு மிகப்பெரிய அளவுல ஆதரவு கொடுக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள் இன்னைக்கு அவங்களெல்லாம் கொஞ்சம் ஒதுக்கி வச்சிருக்கிறதுனால அவங்களோட விரக்தியிலையும் வெறுப்புலையும் பலவிதமான கொட்டி தீர்க்கிறாங்க. அதுல வந்து ஒருத்தர் வந்து இந்த எஸ்ஐஆர் பத்தி என்ன சொல்றாருன்னா, இது மிகப்பெரிய ஃப்ராடு பிஜேபினால, இது யாருக்குமே புரிய மாட்டேங்குது, டிவிகே இதை முன்னெடுத்து செய்ய மாட்டேங்கிறாங்க, டிஎம்கே பயப்படுறாங்க, அவங்களுக்கு பயப்படுறதுக்கு வேற ஏதோ காரணம் இருக்கு, இப்படி எல்லாம் இது வந்து மிகப்பெரிய ஃப்ராடு அப்படிங்கிறார். இந்த மாதிரி பல மூத்த பத்திரிகையாளர்கள் இந்த மாதிரிலாம் பரப்புரை செஞ்சுட்டாங்க, மக்களை குழப்புறாங்க. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க, இந்த எஸ்ஐஆர்ங்கிறது வந்து இறந்து போனவர்களையும் இடம் மாறி போனவர்களையும் அந்த லிஸ்ட்ல இருந்து எடுக்கிறது. அதே மாதிரி புதிய வாக்காளர்கள், பதினெட்டு வயது முடிந்தவர்கள், அது மாதிரி புதிதாக இந்த இடத்துக்கு வந்து வசிக்கிறவர்கள், இவங்களுடைய வாக்குகளை உள்ள நுழைக்கிறது தான். இது ஒரு சீர்திருத்தம் தான், இதுல வேற ஒண்ணுமே கிடையாது. இதுல இன்னொரு பரப்புரை என்ன செய்யப்படுது அப்படின்னாக்கா, நார்த் இந்தியன்ஸ் எல்லாம் தமிழ்நாட்டுக்கு வந்துட்டாங்க, அவங்க பேர்லாம் வந்து இந்த எஸ்ஐஆர் மூலமாக ஓட்டர் லிஸ்ட்ல இன்க்ளூட் பண்ணிட்டாங்க, அவங்க வந்து பாஜகவுக்கு தான் ஓட்டு போடுவாங்க. அதை பத்தி ஒரு மீம்ஸ் கூட அந்த மாதிரிலாம் கூட நிறைய பரப்புரையெல்லாம் செய்யப்படுது. எதையும் தயவு செஞ்சு நம்பாதீங்க. முன்னாடி இந்த ட்விட்டர் எக்ஸ் தளத்துல போட்ட மாதிரி சொன்ன மாதிரி தான் அது எல்லாமே பொய், பொய்யுரை, பொய்யுரை தான். ஸோ தயவு செஞ்சு நீங்க வந்து உண்மையான நிகழ்வு எது அப்படிங்கிறத, west bengal மட்டும் கண்டிப்பாக மிகப்பெரிய பாதிப்புக்கு உள்ளாகும் அப்படிங்கிறது. ஏன்னா இன்னும் அங்க வந்து அவங்களுக்கு அந்த கிராவிட்டி ஆஃப் the situation அப்படின்றது இருக்கு இல்லையா, இந்த தோத்தே விடுவோம் அப்படிங்கிற ஒரு நிலைமை வரும்போது அராஜகம் தான் கையில் எடுக்கப்படும். அதை கொஞ்சம் தயவு செஞ்சு பார்த்துக்கணும். இதுக்கு நடுவில் வந்து பல பேர் சொல்றாங்க டிசம்பர் ஆறாம் தேதி மிக முக்கியமான நாள், அதுதான் இந்த பாப்ரி மஸ்ஜித் இடிக்கப்பட்டு அந்த ராமர் கோவிலுக்காக முன்னெடுப்புகள்லாம் செய்யப்பட்ட நாள் டிசம்பர். அந்த நேரத்துல ஏதாவது பல பெரிய அளவுல அசம்பாவிதம் நிகழக்கூடும் அப்படிங்கிற செய்திகள் எல்லாமும் வந்துகிட்டு இருக்கு. மக்கள் கொஞ்சம் கவனிப்போடு உஷாரா இருக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. இப்ப போற போக்குல பாத்தீங்கன்னா ஒன்றரை கோடி பேர் எஸ்ஐஆர் மூலமாக ஒரிஜினல் ஓட்டர்ஸ் லிஸ்ட்ல இருந்து விடுபட்டால் திரிணாமுல் காங்கிரசுக்கு மிகப்பெரிய பாதிப்பு உண்டாகும். அதே மாதிரி இங்க தமிழ்நாட்டிலையும் பல பேர் விடுபட்டு போகக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு சொல்றாங்க. அதனால இங்க இருக்கிற ஆளுங்கட்சிக்கும் ஒரு பின்னடைவு வரும் அப்படின்னு என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.